கைகூப்பும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆடை முகத்தானை காதலால் கூப்புவர் தங்கை விநாயகனே வினை தீர்ப்பவனே விநாயகனே வினை தீர்ப்பவனே வேத முகத்தோனே ஞான முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே.
காலை பார்த்தாலே தெரியுது.
அன்பிற்கும் பண்பிற்கும் பாசத்திற்கும் உரிய சென்னை வாழ் மக்களே, உங்களிடத்திலே இன்றைய தினம் அற்புதமாக வில்லிசை நிகழ்ச்சி நடத்த வந்திருக்கின்றோம். எங்களுக்கு கொடுத்திருக்கும் தலைப்பு இயற்கை மற்றும் விவசாயம் மற்றும் இயற்கையின் வளங்கள் என்ற தலைப்பிலே அடியேன் வில்லிசையிலே இப்பொழுது வில்லிசை பாட்டு மூலம் உங்களுக்கு சொல்ல இருக்கிறோம். அனைவரும் கேட்டு மகிழ வேண்டும். தந்தனத்தம் என்று சொல்லிட்டே வில்லினில் பாட, ஆமா வில்லினில் பாட வந்த உருவாய் காலை மகளே.
வெளியில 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 குதிச்சு இந்தா மிட்ரன் பிடி.
வயிற்று செய் தாக்குடுதோ.
போட்டோ போட்டோ எடுக்கலாம். இங்க பாரு, திரும்பி பாரு.
தம்பி அப்பா பாரு.
கடிக்காதடா, இது குட்டிடா. ஏய், ஒண்ணு
அனைவரும் கேட்க வேண்டுமே, அனைவரும் கேட்க வேண்டுமே.
ஏழு கம்மி பண்ணி கேளு தருவான்.
ஆ, இதெல்லாம் எப்படிப்பட்ட ஒரு நிகழ்வா நம்ம வந்திருக்கோம் பாத்தீங்களா?
சொல்லுங்க.
இங்கு சங்கமம் போல நடந்திருக்கிற விழா என்ன விழா தெரியுமா?
ஆ, என்ன விழா சொன்னா தானே தெரியும்.
இங்க நடக்கிறது அற்புதமான நிகழ்ச்சி.
அற்புதமான
சிறந்த நிகழ்ச்சியாக
நிகழ்ச்சியிலே சிறந்த நிகழ்ச்சியாக ஆ ஆ
இந்த இடத்திலே சென்னை ஒய்எம்சி காலேஜில
ஓகே, சொல்லுங்க.
என்ன மாதிரி விழா சொல்லுங்க?
என்ன மாதிரி விழா சொல்லுங்க?
சென்னை கிராமத்து விழா.
சென்னை செம்பொழில் சென்னை கிராமத்து விழா.
கிராமத்து விழாவிலே அழகாக வந்திருப்பவர்களே, திருவிழா வேற.
விழா வேற, திருவிழா வேற. திருவிழா.
இங்கு திருவிழாவிலே சிறப்பாக கலந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்திலே நாமெல்லாம் இயற்கை வளத்தை பத்தி நிகழ்ச்சியில பாட வந்தோம்.
ஆ பாட வந்தோம்.
அது மட்டும் தெரியுங்களா?
சொல்லுங்க, எப்படி?
என்ன எப்படி தெரியுமா? இந்த வந்திருக்கிறவங்க முதல்ல சபை வணக்கம் சொல்றோம் இல்லையா?
வணக்கம் சொல்லுவோம்.
வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா சொல்ல வந்தோம். ஐயா வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா சொல்ல வந்தோம். வில்லிசையில் பாட்டிலே சொல்ல வந்தோம். இங்க அனைவருக்கும் வணக்கத்தை சொல்ல வந்தோம். அம்மா,
சொல்லுங்க ஐயா.
அன்பே இயற்கை என்று சொல்றோம்.
இயற்கை என்று சொல்றோம்.
இயற்கை என்றால் என்ன சொல்ல தெரியுமா?
சொல்லுங்க
இயற்கைனா என்ன தம்பி? சும்மா கிடைக்கிறது இயற்கையா? அம்மாவே சொல்லிட்டு இருப்பேன், சும்மா கிடைக்கிறது இயற்கையா?
அப்படி சும்மா கிடக்குதானே இருக்க.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லை ராஜா.
சொல்லுங்க சொல்லுங்க.
இயற்கைனா பஞ்ச பூதங்கள் இருக்கிறது அல்லவா?
பஞ்சபூதங்கள் இருக்கிறது.
நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு, இதெல்லாம் சும்மா கிடைக்குது.
நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு. சும்மா எங்க இயற்கையா கிடைக்குது.
கிடைக்கல, இயற்கையா கிடைக்குது. ஆமா, இது எப்படி தெரியுமா?
ஆமா. எப்படி?
சும்மா கிடைக்குதுன்னா இதுக்கு மதிப்பு இல்லைன்னு எல்லாரும் சொல்ல முடியாது.
கண்டிப்பா.
அம்மாவுடைய அன்பு, அப்பாவுடைய அன்பு, பாட்டியோட அன்பு, சகோதரனுடைய பாசம், சகோதரனுடைய அர்ப்பணிப்பு, விட்டு கொடுக்கிறது, இதையெல்லாம் சும்மா கிடைக்குதுன்னு சொல்ல முடியுமா?
ஆ ஆ ஆமா ஆமா, சொல்ல முடியாது.
ஆனா இயற்கை தரும் அன்னை எல்லாம் நமக்கு கொடுத்து அழகு பார்க்கிறது.
அழகு பார்க்கிறது.
இயற்கைக்கு மாறாக நடக்கிற பொழுது இயற்கையிலே எத்தனையோ விதங்கள் இருக்கிறது.
ஆமா,
அந்த இயற்கை அழகை ரசிப்பதன் மூலம் இயற்கையை சொல்லிக்கொண்டே போகலாம்.
போகலாம்.
எப்படியெல்லாம் இருக்கிறதோ அப்படியெல்லாம் இந்த இடத்திலே வானின்றி அமையாது ஒழுக்கு என்று வள்ளுவர் சொல்றார்.
அடடடடா.
அம்மா, நீர் நிலம் காற்று சொன்னேன, வள்ளுவர் சொல்றாரு, மொத்தம் நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரம், ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்.
ஆ ஆமா சொன்னீங்க. வள்ளுவர் என்ன சொன்னாரு? நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரம், ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் சொல்றாரு.
திருக்குறள்ல சொல்றாரு, வான் சிறப்புல உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வார்.
வான் சிறப்பு. ஆஹா ஆ அடடடடா, என்ன ஒரு அருமையான வார்த்தைகள்.
விவசாயத்திலே அவன் சேற்றிலே காலை வைக்கவில்லை என்றால் நாம் இங்கு சோற்றிலே காலை வைக்க முடியாது.
ஆ ஆமா, கையை வைக்க முடியாது.
வானின்று உலகம் வழங்கி வருவதனால்தான் அமிர்தம் என்று ஒரு பாட்டு மழை அமுதம் போன்றது என்று வள்ளுவர் சொல்லியிருக்கிறார்.
ஆ ஆஹா அடடடா.
அது மட்டும் இல்லம்மா, நெடும் கடலும் தண்ணீர்மை குன்றும் படித்து எழிலாதான் நல்காதால் ஆகிவிடும் என்று சொல்லுகிறார்.
சொல்லுங்க. ஆ ஆஹா ஆ
இந்த மெரினா பீச் இருக்க கடல் இருக்கிறதே, அந்த கடல் கூட மழை நீர் வரவில்லை என்றால் என்ன ஆகும்?
ஆமா சொல்லுங்க. ஆமா. ஆ என்ன?
அதுவும் பற்றி போகும் என்று சொல்லுகிறார். ஆமா, இப்படி மரங்கள் இருக்கிறது.
ஆ சொல்லுங்க
ஒவ்வொரு இடங்களிலும் இயற்கையை வளர்க்கிறது. அப்படி வளர்க்கிற பொழுதுதான் சிறந்த வழியில இருக்கு தெரியுமா?
சொல்லுங்க
எப்படி தெரியுமா?
ஆஹா ஐயா ஐயா, எங்களுக்கு ஒரு டவுட் தான்.
சொல்லுங்க.
இங்க குறுக்கு இப்படிதான் அடிக்கடி வருவோம்.
ஆ, வாங்க வாங்க, சிறப்பா இருக்கு இல்லையா?
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அருமையான ஆச்சரியமா இருக்கும்.
அத ஒரு தட்டு தட்டுங்க, அப்படி வந்தாதான் உங்களுக்கு தெரியும்.
அப்பதான் வாசிங்க.
ஆமாங்க
ஓகே, நான் என்னதான் இங்க பண்ணாலும் எங்கெங்கெல்லாம் போய் பண்ணாலும் இந்த வில்லு பாட்டுக்கு இருக்கிற வேற எங்கேயுமே கிடையாது தெரியுமா?
ஆமாங்க. அடே அற்புதமா வந்திருக்கீங்க பாருங்க.
நீங்க எத்தனை பேர் சொல்லலாம்.
எட்டி
எட்டியப்பன். அது என்ன? ஓ, எட்டியப்பனா எட்டின்னு சாட்டா கூப்பிட்டுருப்பாங்க. நல்ல வேலை குட்டியப்பனா குட்டின்னு கூப்பிட்டுருப்பாங்க இல்லையா? நல்ல விஷயம்.
ஆமாங்க.
குமார், அடடே, உண்மையிலேயே நம்ம இங்க எத்தனை பேர் இந்த மாதிரி வில்லு பாட்டுலாம் கேள்விப்பட்டிருக்கீங்க, நடக்கிறதெல்லாம் பார்த்திருக்கீங்க? தெரியாது. நாங்களும் இந்த மாதிரி தான் கேள்விப்பட்டதெல்லாம் இருக்கும். ஆ, பார்த்திருக்கீங்களா? அந்த பொண்ணு கை தூக்குதுங்க. வாமா, நீ வாமா, பரவாயில்லமா, வாமா வாமா வாமா, இது என்ன இருக்கு, வாமா. நம்ம ஊர் கலைஞர் நாம தான் பேசிக்கணும்.
ஆமா ஆமா, எல்லாரும் வரணும் வரணும், வாங்கம்மா வாங்கம்மா, கூச்சப்படாம வாங்கம்மா.
பத்திரி நாம. வாமா வாமா வாமா.
செம்பொழில் செம்பொழில் கிராமத்து திருவிழா சென்னை.
அடடே, உன் பேர் என்னம்மா? ஏய், ருத்ரா தேவி, துர்கா தேவி.
துர்கா தேவி.
இதுக்கு முன்னாடி வில்லு பாட்டுலாம் பார்த்திருக்கியா? ஓகே, இதுக்கே ஒரு நல்ல கைத்தட்டல் அந்த ஸ்கூலுக்கு. அதாவது என்னென்ன காம்படிஷன் எல்லாம் போகிறது விட்டு வில்லு பாட்டு ஒரு மாதிரி காம்படிஷன் வச்சிருக்காங்க பாத்தீங்களா?
ஆமாங்க, குழந்தையா இருந்தாலும் கவனமா சொல்லிட்டாங்க.
ஆ, ஆமா.
இந்த கலையை எங்க பார்த்தோம், எப்படி பார்த்தோம், எப்படி எல்லாம் பண்ணாங்கிறத அவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க.
ஆஹா.
அடடே, இப்ப எங்க இருக்கோம்னு?
செம்பொழில் என்று சொல்லக்கூடிய சென்னை ஒய்எம்சி காலேஜ்ல அவ்வளவு அழகா உட்கார்ந்து வில்லு பாட்டுல.
ஆஹா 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 ஆஹா.
மாலை பொழுது மனிதனுக்கு நல்லதுன்னு சொன்னாங்க இல்லையா? எங்க மேடம் கூட அடிக்கடி சொன்னாங்க, மேடம் சுடுது, வெயில் காயுதுன்னு.